Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிழங்கா மீன் சாப்பாடு எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோ. கிழங்கா மீன் குழம்பு வறுவல் ரெண்டுமே பண்ண போகிறோம். நல்லா மசாலாலாம் வறுத்து அரைச்சி இந்த குழம்பு வைக்கிறதால டிஃப்ரெண்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கிழங்கா மீன் வந்து நான் 1.5 கிலோ வாங்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி வந்து குழம்புக்கு, இன்னொரு பாதி வந்து வறுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு இந்த வறுக்கிற மீனை மசாலாலாம் போட்டு எப்படி பிசைஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வறுக்கிற மீனை எடுத்துக்கோங்க. அதில் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். தனி மிளகாத்தூள் போட்டிங்கனாக்கா சரியாக அந்த பொடி போய் அதில் ஒட்டாது, மசாலா போய் ஒட்டாது. இதே குழம்பு மிளகா பொடி போட்டிங்கன்னா அந்த மசாலா பொடி போயிட்டு நல்லா மீனில் ஒட்டிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு, சோம்பு பொடி ஒரு அரை ஸ்பூன். சோம்பு தூள் கடையில் விற்கிது, இல்லைனாக்கா ஒரு ஸ்பூன் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி கொண்டு வந்து போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் ப்ளைன் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சி எடுத்து ஃப்ரீசரில் போட்டு விட்டுறணும். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கனாக்கா நல்லா உப்பு காரம்லாம் சீக்கிரமாக ஏறிடும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வறுக்கிற வரைக்கும் இது ஃப்ரீசரில் நான் வைக்க போகிறேன். அடுத்தது குழம்பு வைக்க ரெடி ஆகிடலாம். குழம்புக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மசாலாவுக்கு என்னென்ன போடணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பூண்டு முழுசாக உரித்து வச்சுருக்கேன், 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 தக்காளி. இது எல்லாமே வறுத்துட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதுதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா. இந்த மசாலா போடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. சாதாரணமாக வைக்கும்போது இந்த மாதிரி வறுத்து அரைக்க மாட்டோம். இந்த டைப் மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மிளகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையுமே போட்டு வறுத்துட்டு அப்புறம் வெங்காயமும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடணும். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியையும் போட்டு வதக்கிடணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்து வதக்கிடலாம்.
இது கூடவே தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கலாம். அதே அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். இல்லைனாக்கா அந்த பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோவாக வச்சுக்கிட்டு இதை வதக்கிக்கணும். லேசாக வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடணும். இதுதான் மீன் குழம்புக்குள்ள மசாலா. நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். மசாலாவிலையும் பூண்டு போட்டிருக்கோம், இருந்தாலும் குழம்புல கொஞ்சம் வதக்கிட்டு போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு விதமான வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரே டைப் வெங்காயம் கூட போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் இல்லைனாக்கா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிறணும். ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக, இல்லை காரம்லாம் ரொம்ப இல்லை, ஒரு டேஸ்ட்டுக்காக தான், தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி ஊற வச்சு 2-3 தடவை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வெல்லம் போட்டால் தான் அந்த காரம் உப்பு எல்லாமே சமமாக இருக்கும். குழம்பு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அரைச்சி வச்சுருந்து தேங்காவை போட்டுக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய், வேறு எதுவுமே சேர்க்கல, ப்ளைன் தேங்காய். ஏன்னா சோம்பெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம் மசாலாவிலேயே. மசாலாவில் போடலன்னா நான் எப்பயுமே தேங்காய் கூட தான் சோம்பை வச்சு அரைச்சி போடுவேன். மசாலாவிலே சோம்பு வச்சு அரைச்சாச்சு, அதனால் இப்போ போடலை. ப்ளைன் தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா கொதித்து நல்லா திக்காயிடுச்சு மீன் குழம்பு. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் மீனை போட்டுடலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் குழம்பு வந்து போயிட்டு சாதத்தில் ஒட்டும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மீனை போட்டுருவோம். போட்டுட்டு கிளறி விட்டுட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் அது வேகட்டும். மீன் நல்லா வெந்துருச்சு. குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு. நல்லா திக்காக பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கொத்தமல்லி தழை தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடிடலாம். அடுத்தது நம்ம மீனை வறுத்து வச்சுருவோம். மீன் வறுக்கிறதுக்கு இரும்பு தோசைக்கல் போட்டிருக்கேன். இரும்பு தோசைக்கல்லில் வறுத்தா தான் மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இரும்பு தோசைக்கல் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. போட்டு எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மசாலா பெரட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா மீன், அதை அதில் ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி வச்சுருங்க நல்லா அழகாக. எல்லா மீனையும் வச்சாச்சு. நல்லா வேகட்டும். மீன் ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். நல்லா செவக்கிற வரைக்கும் வேக வைக்கணும். இது மாதிரி நல்லா செவந்து வரணும் மீன். அப்போ தான் உள்பக்கம் நல்லா வெந்திருக்கும். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சு தான் வேக வைக்கணும். நீங்கள் அவசரமாக திருப்பிட்டிங்கன்னா உள்ளார மீன் வந்து வேகாமல் இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய பீஸாக இருக்குது இல்லைங்களா, உள்ளார மீன் வேகாமையே நின்றும். மீன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை இது மாதிரி வெங்காயம் கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க தட்டில். அது மேலே இதை வைங்க.
இந்த சூடோடு அந்த வெங்காயத்து மேலே வைக்கும்போது அந்த வெங்காயத்தை சாப்பிட்றப்போ நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிருக்கும். இந்த ஆனியன்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆன மாதிரி இருக்கும். தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கு அந்த சூடோடு அந்த மீனை வந்து அந்த வெங்காயத்து மேலே வச்சுட்றணும். அது மாதிரி மேலேயும் வெங்காயம் கொத்தமல்லி தழையெல்லாம் தூவிக்கோங்க. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அருமையான கிழங்கா மீன் குழம்பு, கிழங்கா மீன் வறுவல் சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு. சாதமும் வடித்து வச்சுருக்கேன். இந்த காம்பினேஷன் அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Like, share.
இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.